அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, சிறகு அவரைங்க. நான் மேலே ஏணி போட்டு ஏறி நின்று பறிக்கிறேங்க. இந்த அவரை வந்து சிறகு மாதிரி இருக்குங்க. இதுவும் இப்போ அந்த அவரை வகைங்க மாதிரி இப்போ இதுதாங்க சீசனு. இது வந்து ருசி வந்து இப்போ நான்வெஜ்ஜு சமைச்ச மாதிரி ருசியாக இருக்குங்க. சிலர் அதை பச்சையாக கூட சாப்பிடுவாங்க உடச்சி. இதுலேயே ரெண்டு கலர் இருக்குங்க. இது வந்து பச்சை, இது இல்லாமல் வைலட் பர்பிள் கலர்லேயும் ஒன்று வரும். அது இப்போ வந்துட்டுருக்குங்க. இது வந்து நல்ல ருசி கொடுக்கக்கூடிய ஒரு அவரைன்னு சொல்லலாங்க. இங்கே பாருங்கள், இன்னும் ஒன்று இருக்குங்க. நான் பறிச்சிட்றேன். மீதியெல்லாம் இன்னும் கூட மேலே இருக்குங்க. பறிக்கிறது ஏணி போட்டால் கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறமா வந்து நான் பறிக்க சொல்கிறேங்க. இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இந்த ருசி நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பறித்து சமைக்கலாங்க. இப்போ சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், முட்டை கூட போட்டு பண்ணலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.